எந்த கிரகம் கேது நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தாலும் அதனுடைய தன்மை இழந்துவிடும். அதே ராகு நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் ஏறுகிற பொழுது அந்த கிரகத்தினுடைய கேரக்டரை டபுள் ட்ரிபிளாக மேலே கொண்டு போயிடும். ராகுக்கு வந்து இது நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. நீங்கள் ராகுல வந்து உட்காந்து தசை நடத்தினா ராக்கெட் பற்ற வச்ச மாதிரி அது பாட்டுக்கு மேலே போகும், பேசிகிட்டே இருப்பாங்க, செயல்பாட்டுக்கே வராது. கற்பனையில் வாழக்கூடியவங்க, வித்தியாசமான சிந்தனை. அவங்களோட பேசுனீங்கன்னா நம்மளாம் பயந்துடும், என்னடா இவன் இன்னும் வேற விதமாக ஏதோ யோசிக்கிறானே. இப்போ கால சர்ப்ப தோஷம் வருது, அவர் 36 வருஷம் கழிச்சு சரியாயிடும்னு சொல்லுவாங்க ஜோசியம். அந்த 36 வருஷங்களுக்கு என்ன கணக்குன்னு யாருக்கும் தெரியாது. இவங்களுக்காக ஒரு பயம், ரெண்டு பாம்புக்கு நடுவில் எல்லா கிரகமும் மாட்டிச்சு, அப்போ பாம்பு முழுங்கிட்டுதோ, கிரகணத்துக்குள்ள மாட்டிட்டோமோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது அது வேலையை அது அது செய்யும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிட ரீதியான நிறைய பதிவுகள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியாகவும் அதுலேயும் குறிப்பாக கிரகங்கள் ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் சொல்றதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகுவின் காதலன் ஆஸ்ட்ரோ பாபு அவர்கள். வணக்கம் சார்.
உலகெங்கிலும் இருக்கக்கூடிய AstroTamizha நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம்.
சார், நம்ம சேனலில் வந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் வந்து இந்த ராகு கேது நட்சத்திரத்தில் வந்து ஒரு ஒரு கிரகம் இருந்தால் வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து ஏற்படுத்தும் சார்?
இப்போ கேது அப்படின்னு எடுத்தால் 3 Natchathiram, ஒரு கிரகத்துக்கு 3 Natchathiram ஜோதிட சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. அதில் வந்து கேது Natchathiram அஸ்வினி மகம் மூலம், ராகு Natchathiram திருவாதிரை சுவாதி சதயம். இதுக்கு 3 Natchathiram, அதுக்கு 3 Natchathiram கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கேது Natchathiram அப்படின்னு வருகிற பொழுது அந்த ராசி கட்டத்துக்கு பேர் காலபுருஷ தத்துவம். அந்த முழு ராசி கட்டத்தினுடைய பேர். அதில் 4 பிரிவுகளாக பிரிக்கிறான். ஃபஸ்ட்டில் வரக்கூடிய அந்த அஸ்வினி Natchathiram தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்னு 4 பிரிவுகளாக பிரிக்காங்க. இதில் இந்த தர்ம ராசிகள்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் கேது இருக்கும். இப்போ மேச ராசி எடுத்துக்கங்க, தர்மம் மேச ராசி, அர்த்தம் ரிஷப ராசி, சரிங்களா, காமம் மிதுன ராசி, மோட்சம் வந்து கடகராசி. இது ஒரு கால்குலேஷன். இது அப்படியே ரிப்பீட் ஆகும். மறுபடியும் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ரிப்பீட் ஆகும். விருச்சிகத்து வரையும் மறுபடியும் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்னு விருச்சிகம். அப்போது இந்த தர்ம ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசியில் கேது இருப்பார். அதான் நான் சொன்னேன், ஞானத்தை கொடுப்பார். அவர் கொடுக்கக்கூடிய விஷயமே ஞானத்தை சார்ந்து, உள்ளார்ந்து, உள் பயணம், நீங்கள் யார், என்ன ஏதுன்ற தேடுதல், இது மாதிரியான ஒரு விஷயங்களில் இது இருக்கும் இந்த அஸ்வினி மகம் மூலத்தில். அதே போல் ராகுவை சார்ந்து பயணப்படுகிற பொழுது காம ராசிகள்னு சொல்கிறாங்க, காத்து ராசிகள்னு சொல்கிறாங்க. அப்போ மிதுனம், துலாம், கும்பம், இந்த 3 ராசிகளில் தான் இந்த நட்சத்திரங்கள் இருக்கும். இப்போ கேது நட்சத்திரங்களில் ஒரு கிரகங்கள் அமருகிற பொழுது அந்த கிரகத்தினுடைய கேரக்டர்ஸ் இப்போ நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, சும்மா அடிப்படையாக நம்ம சொல்லுவோமே. இப்போ சனி இருந்தால் அதிக உழைப்பு, செவ்வாய் இருந்தால் அதிக கோபம், புதன் இருந்தால் ஹைலி இன்டலெக்சுவலு, சந்திரன் இருந்தால் பெரிய மைண்ட் ஓரியன்டு, சூரியன் இருந்தால் பெரிய ஆளுமை, இந்த மாதிரியான ஒரு பேசிக் கேரக்டர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்குற பொழுதே பார்த்தீங்கன்னா கேது நட்சத்திரங்களில் இந்த கிரகங்கள் அமருகிற பொழுது அது தன்னுடைய தன்மையை இழந்துவிடும். எந்த கிரகம் கேது நட்சத்திரத்தில் உட்காந்துருந்தாலும் அதனுடைய தன்மை இழந்துவிடும். இப்போ சுக்கிரன் நம்ம பற்றி பேசணும். சுக்கிரன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பான், நல்ல பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவான். நீங்கள் பாய்சன் மாதிரி நல்ல பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவாங்க, நல்ல ஆள் ஜம்முன்னு இருப்பாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய மேக்கப் இருக்கும், சரிங்களா? நீங்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோட்டிங் ஏரில் வந்து இந்த பக்கம் சைடில் நிறைய ஏர்ஸ் ஃப்ளோட் ஆகும் பாருங்கள். அதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த சுக்கிரன் ஸ்டாரில் இருக்கும். ஆனால் இந்த சுக்கிரனே கேது நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. அந்த பிள்ளை இன்னும் நல்லா தெளிவாக இருக்கலாம், அந்த பையன் இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கலாம், நல்லா ஆக்டிவாக இருப்பான், நல்லா ஃபிட்டாக இருப்பான். ஆனால் பேண்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி தொலை தொலைன்னு லூஸாக போட்டு சுற்றுவான். ஏன்னா நல்லா போடலாமான்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் கேது நட்சத்திரம். அப்போ ஒரு கேது நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் அமர்கிற பொழுது அது தன்னுடைய தன்மையை இழந்துவிடும். அதே ராகு நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் ஏறுகிற பொழுது அந்த கிரகத்தினுடைய கேரக்டரை டபுள் ட்ரிபிளாக மேலே கொண்டு போயிடும். இந்த ராகு மட்டும்தான் பிரச்சனை. கேது கூட வந்து ஒரு கெட்ட கிரகம் போய் கேதுல உட்காந்துன்னா அதை அமைக்கிடும், ஒரு தப்பும் பண்ணாது. ஆனால் ராகு நட்சத்திரத்தில் போய் ஒரு கெட்ட கிரகம் உட்காந்துருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ராகுக்கு வந்து இது நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. நீங்கள் ராகுல வந்து உட்காந்து திசை நடத்தினா ராக்கெட் பற்ற வச்ச மாதிரி அது பாட்டுக்கு மேலே போகும்.
இதுல கெட்ட கிரகம்னு நீங்க எதை
அதான் கெட்ட கிரகம் எப்படி மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து அவர்களுடைய ஜாதகத்தில் 6, 8, 12ஆம் அதிபதிகளோ, இது பேசிக்கான ஒரு விஷயம். 6, 8, 12ஆம் அதிபதிகள் போய் ராகு ஸ்டாரில் உட்காந்துட்டு அந்த திசை நடத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கடகலக்னத்துக்கு அவர் தான் 9ஆம் இடத்து அதிபதியும் அவர் தான் 6ஆம் இடத்து அதிபதியுமே. இப்போ அந்த குரு திசை நடக்குது. சதயத்தில் குரு ஏறிட்டார்னா 6ஆம் இடத்து அதிபதி 8ல் இருந்தது ஒரு பக்கம், 9ஆம் இடத்து அதிபதி 8ல் இருந்தது ஒரு பக்கம், மைனஸ் தூக்கி விட்டுரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உடனே எல்லாரும் அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு இந்த 8ஆம் அப்படி இல்லை, இது வந்து ஒரு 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 ப்ராக்டிக்கலுக்காக சொல்கிறேன். இப்போ 12ஆம் இடத்து அதிபதி புதன் இருக்கிறாரு. அப்போ புதன் ராகு ஸ்டாரில் இருந்தால் அவனை மாதிரி வித்தியாசமான சிந்தனையாளன் யாருமே இருக்க முடியாது. ஆனால் நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வர மாட்டாங்க. இந்த புதன் திருவாதிரை சதயம் சுவாதியில் ஏறிச்சுன்னா அவங்கள மாதிரி நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்தே வர மாட்டாங்க. ஏன்னா 3, 12 கூடையவர் பேசிகிட்டே இருப்பாங்க, செயல்பாட்டுக்கே வராது. கற்பனையில் வாழக்கூடியவங்க, வித்தியாசமான சிந்தனை. அவங்களோட பேசுனீங்கன்னா நம்மளாம் பயந்துடும், என்னடா இவன் இன்னும் வேறு விதமாக ஏதோ யோசிக்கிறானே, அந்த மாதிரியான விஷயம். அப்போ ராகு கேது நட்சத்திரங்களில் ஏறுகிற பொழுது, கேது நட்சத்திரங்களில் ஏறுகிற பொழுது கிரகம் தன்னுடைய காரகத்துவத்தை இழந்துவிடும். ராகு தன்மையில் ஏறுகிற பொழுது ராகு அது எந்த தன்மைன்னா அதுக்கு தெரியாது, அது அதை பிரம்மாண்டப்படுத்திவிடும். அப்போது அந்த ராகு கேது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன பொசிஷன் எடுக்குது அந்த ஜாதகத்தில், அந்த ஜாதகத்தில் என்ன தன்மையை கொண்டிருக்கிறது, அதை சார்ந்து நம்ம டிசைட் பண்ணலாம். இப்போ இதே நல்ல கிரகங்கள் 5ஆம் அதிபதியோ 7ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ 11ஆம் அதிபதியோ இந்த கிரகங்கள் போய் ராகு காரில் விழுந்து ராகு தசை நடத்துகிறாருன்னு வச்சுக்கோங்க. இல்லை அந்த அந்த கிரகம் திசை நடத்துதுன்னு வச்சுக்கோங்க, அந்த தன்மையை அவங்க வாழ்க்கையில் பெருவேறு உச்சங்களை பார்ப்பாங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த கேது வந்து தர்மம் சார்ந்த ஓரியன்டில் பயணிக்குமா. ராகு வந்து நான் அதனால தான் சொன்னேன், முதல்ல ராகு வந்து புறம் சார்ந்த விஷயங்கள், நம்மளுக்கு வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே புறம் சார்ந்த விஷயம், அதை நோக்கி தானே பயணிப்போம். அகம் சார்ந்து யாருக்கும் பயணிக்கிறது இல்லை இன்னைக்கு. இப்போ அகம் சார்ந்த விஷயங்களை பயணிக்கிற போது தர்மத்தில் வந்துடுவார் கேது. புறம் சார்ந்த விஷயங்களில் போகிற பொழுது காமத்தில் வந்துடுவார், காத்து ராசிகளில் வந்துடுவார் ராகு.
இப்போ ராகு கேதுனாலே வந்து சர்ப்பத்தை தான் வந்து அதை குறிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த தோஷங்கள்லேயே வந்து நிறைய விதமான தோஷங்கள் வந்து சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்னா என்ன, இதற்கான தீர்வு ஏதாவது இருக்கா சார்?
இயல்பாகவே எல்லா ஜாதகங்களுமே காலசர்ப்ப தோஷ ஜாதகங்கள் தான். என்னென்னா அந்த காலசர்ப்ப தோஷம் அப்படின்னா ராகு கேதுவிற்குள் எல்லா கிரகங்களும் அடைபட்டால் அப்படின்றது பேசிக்கான ஒரு விஷயம். ராகு கேதுக்குள் எல்லா கிரகங்களும் அடைபட்டால் அது காலசர்ப்ப தோஷ ஜாதகம். இதில் வந்து என்னென்னா ராகுவிலிருந்து கிரகங்கள் கேது நோக்கி பயணித்தால் தோஷமாகவும், கேதிலிருந்து ராகு நோக்கி பயணிக்கிற பொழுது அது யோகமாகவும் சொல்லப்படுகிறது. 36 ஆண்டுகள் பிறந்து இப்போ காலசர்ப்ப தோஷம் வருது, அவர் 36 வருஷம் கழிச்சு சரியாயிடும்னு சொல்லுவாங்க ஜோசம். அந்த 36 வருஷங்களுக்கு என்ன கணக்குன்னு யாருக்கும் தெரியாது. ராகு 2 முறை வந்தால் 36 வருஷம்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. 18 ஆண்டு 18 ஆண்டு 36 வருஷம்னு சொல்லுவாங்க. ஏன்னா 36 ஆண்டுகள் கழித்து வரும்பொழுது குரு 3 பயணத்தை முடித்திருப்பார். 12, 24, 36. மூன்றாவது பருவம் வருகிற பொழுது அவன் கொஞ்சம் தெளிவாயிடுவான். பிரச்சனைகளை பார்த்து சந்தித்து அனுபவப்பட்டு அடுத்த வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவன் தெளிவாயிடுவான். இதுதான் 36 ஆண்டுகள், 3 சுத்து, குருவினுடைய 3 சுத்து, ஆத்தல் காத்தல் அழித்தல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 3 சுத்தை அவர்கள் சுத்து முடிக்கிற பொழுது 36 வருஷம் கழிச்சு அந்த காலசர்ப்ப தோஷம் வேலை செய்யாது. ஏன்னா அனுபவம் ஆகிடும், அடிபட்டு சின்னதுலேருந்து அடிபட்டு எல்லாம் அனுபவம் ஆகிடும். இது ஒரு விஷயம். இப்போ இதே யோகமாக வேலை செய்கிற பொழுது 36 வருடங்களுக்கு மேலே அது மிகப்பெரிய ஒரு தன்மையில் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ராகு கேதுன்றது வந்து நீங்கள் அஸ்ட்ரானமிக்கலாக எடுத்துட்டிங்கன்னா இது ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ். இந்த ராகு கேது பூமி சூரியனை சுற்றி வரக்கூடிய பாதையும், சந்திரன் பூமியை சுற்றி வரக்கூடிய பாதையும் வெட்டக்கூடிய இடங்கள், பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் அந்த வெட்டுப்புள்ளி வந்தால் அது கேதுவாகவும், பூமிக்கும் வேற பக்கம் குருவுக்கும் நடுவுலன்னு கூட வச்சுங்க, சனிக்கு நடுவுலன்னு கூட வச்சுங்க, பூமிக்கும் வெளியில பக்கம் போய் விழுந்தால் அது ராகுவாகவும் கொல்லப்படுது. அப்போது இது ரெண்டுமே மேக்னெட்டிக் ஃபோர்ஸஸ். இந்த ரெண்டு மேக்னெட்டிக் ஃபோர்ஸஸ் அலோவ் பண்ணாதான் மற்ற எல்லா பிளானட்ரி பொசிஷனும் உள்ளே வரும். என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இந்த ராகு கேது அலோவ் பண்ணலன்னா எந்த பிளானட்ரியும் உள்ளே வராது. அல்ல, இதை தோஷமாக எடுத்துக்க வேண்டியதே இல்லை. அனுபவங்கள் தான் எல்லாமே, வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் தான். இல்லை சார் காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறேன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னாமா, இந்த யூடியூப் எல்லாம் பார்த்து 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 இவங்களாம் ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. காலசர்ப்ப தோஷம் அது என்ன பெரிய விஷயம், சர்ப்போன்றாங்க, பயமுறுத்துறாங்க, பாம்பு அப்படிலாம். பாம்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. It is இந்த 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில்களில் பாம்பு இப்படி பின்னா மாதிரி இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்துருக்கீங்களா? அது ராகு கேது அப்படின்வாங்க. அந்த பாம்பை பார்த்தோன்னே ராகு கேதுன்னு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருவாங்க. அது என்ன கான்செப்ட்டு? நீங்கள் போய் டிஎன்ஏ சிஸ்டம் எடுத்து பாருங்கள். மெடிக்கல் சிம்பிள் என்னம்மா? 2 பாம்பு தான். அப்போ என்ன குரோமோசோம்ஸோட சிம்பிள் என்னவோ அதுதானே காமிச்சிருக்காங்க. அப்போது உங்களுடைய பிறப்பினுடைய அடிப்படை தன்மையே ராகு கேது தான்.
ராகு என்பது தந்தை வழி உறவுகளிலிருந்து வரக்கூடிய டிஎன்ஏ சிஸ்டத்தை அவருடைய ஸ்பெர்ம் மூலியமாக, விந்தணு மூலியமாக கொண்டு வந்து சேர்ப்பதும், அதே போல் கேது என்பது அந்த தாயினுடைய அவங்களுடைய மூலத்தை கொண்டு வந்து சேர்ப்பது. இது ரெண்டு சேர்ந்தா தானே, எக்ஸ் குரோமோசோனும் ஒய் குரோமோசோன் சேர்ந்தா தானே ஜனனம். அதனோட இண்டிகேஷன் தான் அது. அதுக்கு தான் இவனுக்கு வந்து சர்ப்பம், பாம்பு, அப்படி பாம்புக்கும் ராகு கேதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இது எத்தனை இடத்துல நான் சொல்லிட்டேன், ஆனால் கேட்க மாட்டாங்க. சர்ப்பம் அப்படின்னு பயமுறுத்துவாங்க, பாம்பு, அஞ்சு தலை நாகம், செம்பாம்பு, கரும்பாம்பு, ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் இருக்கும். அந்த செம்பாம்பு கரும்பாம்பு எல்லாம் உன் பிறப்பே இல்லையே, இல்லைங்களாம்மா? உங்கள் பிறப்பே இல்லை, தாயும் தந்தையும் இருந்தானே பிறப்பு. அப்போ அது செம்பாம்பு இது கரும்பாம்புன்னு சொன்னால் எங்கேருந்து பிறப்பு?
மோஸ்ட்லி இது குழந்தை பிறப்புக்கான ஒரு விஷயமா வந்து இது கருதப்படுதா சார்?
அடிப்படையே அதுதாம்மா, அடிப்படையே ராகு கேது தான்.
அதை வந்து இப்போ தோஷமா வந்து மாத்திருக்காங்களோ?
அது வந்து என்னென்னா, அந்த கால இவங்களுக்காக ஒரு பயம், ரெண்டு பாம்புக்கு நடுவில் எல்லா கிரகமும் மாட்டிச்சு, அப்போ பாம்பு முழுங்கிட்டுதோ, கிரகணத்துக்குள்ளே மாட்டிட்டோமோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது அது வேலையை அது அது செய்யும். எல்லா கிரகங்களும் அதனுடைய வேலையை தன்னை செஞ்சுட்டு தான் இருக்கும். அதெல்லாம் வந்து இது கால சர்ப்ப தோஷம்னா உடனே அதுக்கு போய் பரிகாரம் செய்ய
அதுக்கு நிறைய செலவு பண்ணி எல்லாம் பரிகாரம் கோயில்கள்.
நிறைய செலவு பண்ணி பரிகாரம். நான் என்ன கேட்குறேன்னாமா, இப்போ நீங்கள் வந்து பிறந்துட்டீங்க, இப்போ 26 27 வயசு உங்களுக்கு ஆயிடுது, சரிங்களா? நீங்கள் ஆல்ரெடி எல்லாம் உங்கள் உருவ அமைப்பு எல்லாமே உருவாகியாச்சு. இப்போ போய் நீங்கள் போய் பாம்பை மைதா மாவில் செஞ்சு வெட்டினோம்னா நீங்கள் மாறிட்டு போகிறீங்களா? சரி, நான் வெட்டிடுறேன் பாம்பை, ஜாதகத்தில் இருக்கக்கூடாதுல்ல அடுத்து. அப்போ இன்னொரு ஜோசியர்கிட்ட கொண்டு போனால் அவரு காலசர்ப்ப தோஷம் தான் சொல்லுவார் இல்லையா? ஆக இதெல்லாம் நம்மளுடைய மன திருப்திக்காக செய்து கொள்ளக்கூடிய விஷயங்கள். அதுக்கு இருக்குது. அப்போ இதுக்கு பரிகாரமே இல்லையா? இருக்குது. அதுக்கு தகுந்த இப்போ ராகு அப்படின்னும் போது உங்களுடைய டிஎன்ஏல இருக்கக்கூடிய தந்தை வழி உறவுகளில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையோ அல்லது மூர்க்கத்தனமோ அல்லது ஏதாவது புரிபடாதத்தனமோ அல்லது அறிவிலித்தனமோ ஏதாவது இருக்குதா, அது உங்ககிட்ட டிராவல் ஆகி வருது. அதை தீர்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது, சில கோவில்கள் இருக்குது. அதுக்கு பேசிக்கான சில விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க, துர்க்கை அம்மனை வழிபடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ துர்க்கைக்கு ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு ரீசன் இருக்குது. அதே போல் கேதுக்கு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் விநாயகர் வழிபடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பேசிக்கான ஒரு விஷயங்கள். இதை சார்ந்து பயணப்படுகிற பொழுது உங்களுடைய டிஎன்ஏ சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குறைபாட்டை இது சரி பண்ணும். இது ரெண்டையும் சரி பண்ணக்கூடிய இடம் ஜீவசமாதிகள் இருக்குது. அங்கே போகிற பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு வழி உண்டு. அதை விட்டுட்டு இவங்களா கால செருப்பு தோசைன்னு நினச்சி வாழை மரத்துக்கு கல்யாணம் பண்ணுறது, மைதா மாவில் பாம்பு செஞ்சு வெட்டுறது, அதெல்லாம் ஒன்றும் தீர்க்க போகிறதா எனக்கு தெரியல, என்னுடைய அனுபவத்துக்கு தெரியல.
இன்னொரு சின்ன கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கோயில்கள்லாம் இருக்கு இல்லைங்க சார், இதெல்லாம் வந்து ஆன்மீகத்துக்குரிய இதா இல்லை பரிகாரம் பண்றதுக்கான ஒரு இடமா சார்?
இப்போ ஆன்மீகத்துக்குரியது தான். இவனுங்க அதை பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிட்டாங்க.
பரிகாரத்தை அது
அந்த கோயிலுக்கு பரிகாரத்துக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. அங்கு ஏதோ ஒரு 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 சக்தி தீர்மானித்திருக்காங்க. அது இந்த ஜாகிரபிக்கல் ஃபேக்டர்ஸில் இந்த பூமியில் கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு சக்தி தன்மையை கொண்ட ஒரு இடமாக அதை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல எல்லா பொதுமக்களும் வந்து போகிற பொழுது அந்த சக்தி எல்லாருக்கும் கிடைப்பதற்கு அந்த மாதிரியான விஷயங்கள் எதாவது கிடைப்பதற்கு உண்டான ஒரு தன்மையாகத்தான் அந்த வழிபாட்டு ஸ்தலங்கள் தான் கோயில், ஆன்மீக ஸ்தலங்கள் தான் கோயில்கள்.
பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ்க்காக மட்டும்தான்.
இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ ராகுக்கு என்ன பண்ணுறது, இல்லை கேதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, சரி நீ பிள்ளையார்பட்டி போயிட்டு வா. பிள்ளையார்பட்டிக்கும் கேதுக்கு என்னடா சம்மந்தம்னா ஒன்றும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இந்த கேதுவினுடைய தீர்க்கக்கூடிய தன்மை அந்த சக்திக்கு உண்டு, அந்த விநாயகருக்கு உண்டு. சதுர்த்தி வருகிற பொழுது நீங்கள் போய் வழிபடுறது, அப்புறம் வந்து ஒரு விநாயகர் கோயிலுக்கு அருகம்பில் கொடுக்கறது, பாலபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து என்னென்னா அந்த மாதிரி தன்மைகளை மாற்றும். அந்த இடங்களுக்கு போகிற பொழுது உங்களுக்கு கேதுவினுடைய தன்மையை மாற்றும். அதே மாதிரி ராகு போகும்.
மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்காக மட்டும்தான்.
அந்த கோவிலில் என்ன சக்தி தீர்மானித்திருக்கிறார்களோ அந்த சக்தி இவருடைய பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு தன்மை அங்கே இருக்கும், அவ்வளோதான். அதுதான் பரிகாரமாக சொல்கிறாங்க. பரிகாரத்துக்கு எந்த கோயிலும் வரல, கோயில் ஏற்கனவே தீர்மானிச்சு பண்ணி வச்சிருக்கு. அந்த அந்த இடத்துல ஸ்தாபிக்கப்பட்டிருக்கக்கூடிய சக்தி இவருக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை அது தீர்க்கக்கூடிய தன்மையில் இருக்கும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த பதிவில் வந்து இந்த ராகு கேது நட்சத்திரங்களில் வந்து ஒரு கிரகமும் இருந்தால் வந்து என்ன மாதிரியான பலன்கள் தரும், அப்புறம் இந்த காலசர்ப்ப தோஷத்துக்குமே வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து நம்ம நேர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். இனிமேல் வந்து யாருமே இதை பற்றி பயப்பட தேவையில்லைன்னு நான் நம்புகிறேன், தீர்க்கமாகவே நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றிமா.